மாரி கொல்லையில் செழித்து வளர்ந்திருந்த முருங்கை மரத்திலிருந்து அலக்கு களியால் பறிப்பதை கீழே மண்ணில் விழாமல் லாவகமாக பிடித்து கொண்டிருக்கிறாள் அவன் மனைவி காசாம்பு. கைப்பிடி அளவு இணுக்குகள் சேர சேர கத்தையாக கட்டி விரிந்திருக்கும் ஈர சாக்கு துண்டில் அடுக்குவதும் அவளே. வயதின் முதிர்வு இருவரையும் சீக்கிரமே சோர்வாக்கியது. எத்தனை கட்டு தேறுது புள்ள, தலைக்கு மேல தூக்கி தூக்கி துளாவிய அலக்கு தந்த தோல்வியோடு களியை கீழிறக்கி தரையில் அண்டை கொடுத்து தோளில் சாய்த்து கொண்டே மாறி கேட்கிறான். இத்தோட பதினெட்டு ஆவது போதாது காசாம்புவுக்கும் உட்கார்ந்தால் தேவலை என்ற அசதி ஒலிக்கிறது குரலில். போதும் போ, பதினெட்டு அஞ்சு தொண்ணூறு, பேரத்துல பத்து இருபது குறைஞ்சாலும் பாதகமல்ல. சுல்லா மண்டியில கடனை சொல்லி வாங்கிய அந்த காய்கறிங்க இருபது கிலோ இருக்கு. இதுங்களை வித்து முதலாக்கி ஊடு வந்து சேர்ந்தாலே போதுமாச்சே. போய் எனக்கு ஏதாச்சும் நீராகாரம் இருந்தா எடுத்து வை. அந்த கன்னியோரமா துளுத்து கிடக்கிற வல்லாரையும் முடக்கத்தானையும் ஆய்ஞ்சுன்னு வரேன். சுண்டக்கா பறிச்சு வச்சியா என்று கேட்டான். ம், காலையில் வாய்க்காலுக்கு போய் வாரச்சியே அங்கு ஒன்னும் இங்கொன்னுமாக இருந்த செடிங்கள்ல பறிச்சாந்தேன். முக்கா படியாவது தேரும் சொல்லிக்கொண்டே குடிசையின் பின்வாசல் தட்டியை நோகாமல் நகர்த்தி உள்ளே போகிறாள் காசாம்பு. இவளுக்கு முன் பீந்த கீற்று வழியே உள்நுழைந்து அடுப்பருகே கவிழ்ந்து கிடக்கும் பாத்திர பண்டங்களை முகர்ந்து கொண்டிருந்த நாய் சந்தடியில் சுதாரித்து இன்னொரு ஓட்டை வழியாக வெளியே பாய்ந்தது. அட நாசமத்து போவ, வச்சிருக்கிற ஒரு வாய் கஞ்சிக்கும் வேட்டு வைக்க பாத்தியா திருட்டு நாயே. வைதபடி கையில் கிடைத்த உரிமட்டையை எடுத்து அது ஓடிய திசையில் எறிந்துவிட்டு பரபரப்பாக கஞ்சி களையத்தின் பாத்திர தன்மையை ஆராய்கிறான். அப்பாடி, இன்னும் செத்த கழிச்சு வந்திருந்தா வயிற்றுக்கு ஈர துணிதான். அவனுக்கு ஒரு களையத்தில் சற்று திடமாகவும் தனக்கு ஒரு கிண்ணியில் நீர்க்கவும் கரைத்து புளித்துவையலை வளைத்து களையத்தின் விளிம்பில் ஒட்ட வைத்தான். மடக்கு மடக்கென்று பாதி கஞ்சியை குடித்து மூச்சு விட்டு கொண்டான். ஏழு கட்டை சுருதியில் ஏப்பம் ஒன்று வந்தது அவனிடமிருந்து. பதினாறு வகையும் பதமா சாப்பிட்றவங்களாட்டம் ஏப்பத்தை பாரு. கழுத்தை வெட்டி நெடித்தவள், இன்னைக்கு ஈராங்கி கோட்டாண்ட போய் மவனை பார்த்துட்டு வர்றியா என்றதுதான் தாமதம். அடி செருப்பால என்று ஆவேசமாக எழுந்தவன் கீழிருந்த கஞ்சி பாத்திரத்தை எடுத்து வீசி அடித்தான். நெளிந்து நகர்ந்தவள் என்னமோ கரகவாட்டம் தருதலையாயிட்டான். அதுக்காக பெத்த வயிறு துடிக்காம இருக்குமா என்றபடு தட்டாமலை சுற்றி கொண்டிருந்த பாத்திரத்தை எடுக்க குனிந்தவள் ஒரு உதை. தரையெல்லாம் சிதறி கிடந்த கஞ்சி பருக்கைகளின் மேல் அலங்கோலமாக விழுந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த வயசுலையும் உழைச்சி ஓடாகணும்னு எனக்கு கெரகச்சாரம் தானா? மனுஷனை ஒருவா கஞ்சி நிம்மதியா குடிக்க விடுறியா? இனிமேட்டு இந்த பக்கம் அவன் தலை வச்சு படுக்க கூடாது. சேக்காளிங்க கூடவே கெட்டழியட்டும். புள்ளையே பொறக்கலன்னு இருந்துட்டு போறேன். நான் வியாபாரத்துக்கு போன நேரத்துல கூப்பிட்டு வச்சு கொலாவின மவளை உனக்கும் சேர்த்து பாலுதான். உருமி விட்டு கொடிக்களியில் கிடந்த துண்டை எடுத்து உதறி தலையில் முண்டா சாக்கி கொண்ட வேகத்தில் சில்லறை பையை எடுத்துக்கொண்டு வெளியேறினான் என்றுதான் சொல்ல வேண்டும். ஊருக்கு வெளியே இருக்கும் புறம்போக்கு குடிசையிலிருந்து வெயிலுக்கு முன் மாரியின் தள்ளுவண்டி வியாபாரத்திற்கு கிளம்பிவிடும். சைக்கிள் மிதிக்க முடிந்தவரை காய்கறிகள் நிரம்பிய கள்ளிப்பெட்டியை பின்னால் வைத்து கட்டி நாலு மிதி மிதித்தால் ஊரை அடைந்து விடுவான். இரண்யா வந்து தர்மாஸ்பத்திரி வைத்தியத்துக்கு பின் சைக்கிளை விற்றுவிட்டான். இந்த தள்ளு வண்டியை ஒரு சலவைக்காரரிடம் அழிந்த விலைக்கு வாங்கி தட்டி கொண்டு சீராக்கி கொண்டான். டயர் வைத்து வைத்த செருப்பு சரட்டு பரட்டென சப்தம் எழுப்பியபடி உடன் வந்தது. சுழ கழற்றினான் என்றால் முன்னும் பின்னும் வளைந்து கப்பல் போல ஆகிவிடும். இந்த லட்சணத்தையும் அந்த எடுபட்ட நாயிடமிருந்து பாதுகாக்க குடிசையின் எரவானத்தில் சொருகியாக வேண்டும் மறக்காமல் தினம் தினம். மனசின் வேகம் கையிலும் காலிலும் கசிய வழக்கத்தை விட சீக்கிரமே ஊருக்குள் வந்தாயிற்று. தன் வீட்டு வாசலை கூட்டி கொண்டிருந்த பெண், கீரை எப்படிங்க என்றாள். கத்த அஞ்சு ரூபா மொத போனி, பேரம் பேசாம வாங்கிக்கு தாயி என்று சொன்னான். மூணு கத்த பத்து ரூபாய்க்கு வருமா என்று கேட்டான். ம் சரி சரி கொண்டா. வாங்கிய ரூபாயுடன் கை நீட்டி வண்டியில் இருக்கும் காய்கறிகளை மூன்று சுற்று சுற்றி நெட்டி முறித்து சில்லறை பையில் போட்டு கொண்டான். உச்சி உருமத்துக்கு ஐந்தாறு தெருதான் சுற்றி வர முடிந்தது அவனால். கடன் சொல்லி வாங்கி வந்த காய்களுக்கு தரக்கூட காசு தேரவில்லை. இவன் மனசு போலவே வாடி வதங்கின அவையும் அங்கங்கு காய் விற்கும் வீடுகளில் குடிக்க தண்ணீர் கேட்டு தனக்கும் காய்களுக்குமாக ஈரமாக்கி கொண்டும் தீராத வறட்சிக்கு ஒரு நன்னாரி சர்பத் கேட்டு கெஞ்சியது தொண்டை. ஐயோ, அது ஆகுமே அஞ்சு ரூபா. மலைத்து போனவனுக்கு வயிற்றில் பால் பார்ப்பது போல எதிர்பட்டாள் தயிர்கார பொன்னம்மா. என்னையா வியாபாரமெல்லாம் நல்லா ஓட்டமா என்றவளிடம், ம் ம் சா ஏறுனா மொளை சறுக்கிற பொழப்பு தானே நமக்கெல்லாம் என்று சொன்னான். நூறு தக்காளியும் அரை கிலோ சின்ன வெங்காயமும் கூட என்று கேட்டாள். இந்தா பையப்படி, பதினோரு ரூபா ஐம்பது பைசா எடு என்று சொன்னான். ஐயா, ஒன்பதே முக்கால் தான் இருக்கு, நாளை பின்ன தரட்டா மீதிய என்று சொன்னாள். ம் மோர் கீர் மீதி இருக்கா என்று கேட்டான். ம் ஒரு டம்ளர் தரவா என்று கேட்டான். தவணையும் தாகமும் தீர்ந்தது மாரிக்கு என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஒவ்வொரு தெருவிலும் வாடிக்கை வீடுகளில் நின்று குரல் கொடுத்தான் மாரி. ஒரு வாராக வண்டி பாரம் குறைந்தது. இன்னும் மதுரக்காரம்மா வீடுதான் பாக்கி. எப்படியும் மிச்ச மீதியை விற்றுவிடலாம் என நம்பிக்கையும் தெம்புமாக நடக்கிறான் என்றுதான் சொல்ல வேண்டும். மதுரக்காரம்மா வீட்டில் மளிகை வியாபாரம். வீட்டையாவின் வியாபார தேர்ச்சியில் ஊரையே வளைக்கும் அளவு சொத்து சேர்ப்பு. சொந்த ஊரிலிருந்து வியாபாரத்திற்கு ஒத்தாசையாக ஏழு எட்டு பொடி பையன்களை துருவி திரிகிறார்கள். அவர்களுக்கும் சாப்பாடு இவங்க வீட்டில்தான் என்பதால் எப்போதும் காய்கறிகளை சற்று அதிகமாகவே வாங்குவது வழக்கம். மிஞ்சியவற்றை ஒரு குத்துமதிப்பாக விலை போட்டு அவர்களிடமே தள்ளிவிட்டு வெறும் வண்டியை உருட்டி போவது மாரிக்கு பெரும்பாலான நாட்களில் நடப்பதுதான் என்றுதான் சொல்ல வேண்டும். நினைத்தபடி மதுரைக்காரம்மா எல்லா காய்களையும் விலை கட்டிட்டாங்க. குடித்த மோர் சரித்து போக வயிறு குரல் எழுப்பியது. காலையில் வீராப்பாய் வீசி எறிந்த பழஞ்சோறு மனதுள் பல்லளித்தது. பெரியம்மா, காசு எடுத்துட்டு வரப்ப கொஞ்சம் தண்ணி கொண்டாங்க, நீராகாரமா இருந்தா கூட தேவல என்று சொன்னான். காய்களை அள்ளி அவரது கூடையில் போட்டபடி. பசி என்று வந்து நிற்பவர்களுக்கு பசியாற்ற ஏதாவது தருவதில் கணக்கு பார்ப்பதில்லை அந்த அம்மா என்பதை அறிந்தவன்தான் மாரியும். நைனா நைனா என்று குரல் வந்த திக்கில் திரும்பினான். அவன் மகன்தான். சற்று தொலைவாகவே கூட்டாளிகள் நின்று கொள்ள மகன் மட்டும் நெருங்கினான். யார் மாறியது என்றார் பெரியம்மா. எல்லாம் எனக்குன்னு பிறந்த பையன்தான். சலிப்புடன் சாக்கை உதறி மடித்து போட்டான். மாரிக்கான அனுதாபமும் அவன் மகனுக்கான அருவருப்பும் கலந்திருந்தது அந்த அம்மா பார்த்த பார்வையில் என்றுதான் சொல்ல வேண்டும். வந்தவன் அந்த அம்மா வீட்டுக்குள் போகும் வரை தலை சொரிந்தபடி நிற்க, வெளியே விட்டுட்டாங்களா, இனியாச்சும் உழைச்சி பொழைங்கடா கடுகடுத்தான் மாரி. நைனா, வக்கீலுக்கு காசு தரணும் இழுத்தான் மகன். போடா போக்கத்தவனே, நான் நாயா அலைஞ்சி நாலு காசு பார்க்கறேன், வெட்டியா சுத்துறதும் இல்லாம வீண் வம்பு செஞ்சு உள்ள போயிட்டு வர தர வேண்டிய காசுக்கு வக்கீல் வீட்டில் ஏதாச்சும் வேலைக்கு சேர்ந்துக்கோ, மிச்ச காலத்துக்காவது உருப்படுற வழியை பாரு என்று சொன்னான். தரமாட்டியா தரமாட்டியா நீ என்று பல்லை கடித்தவன் சில்லறை பையை வண்டியிலிருந்து எடுக்க முயன்றான். மாரி அவன் கையை கெட்டியாக பிடித்து கொண்டு, இதை சுல்லாங்கடைக்கு தராட்டி நாளைக்கு வியாபாரத்துக்கு காய் கிடைக்காதுடா என்றான் பதற்றமாக. உள்ளிருந்து காய்கறிக்கான பணமும் மாரிக்காக சொம்பு நிறைய கம்மங்கூழும் எடுத்து வந்தார் மதுரக்காரம்மா. டேய், பெத்த அப்பங்கிட்ட என்ன போக்குரித்தனம், போடா போடா என்றார் விரட்டலாக என்றுதான் சொல்ல வேண்டும். சடாரண சில்லறை பையை விட்டுவிட்டு அந்த அம்மாவின் கழுத்து சங்கிலியை குறிவைத்து பாய்ந்தான் அவன் என்றுதான் சொல்ல வேண்டும். நடுநடுங்கி போனான் மாரி. கை காலெல்லாம் வெளவெளுத்து போனது.
அந்த அம்மாவின் கூக்குரல் கேட்டு உள்ளிருந்து சிலர் ஓடி வந்தார்கள். அடுத்த சில நிமிடங்களில் தகவல் அறிந்து மளிகை கடைக்காரரும் வந்துவிட்டார். நசுங்கி கவிழ்ந்து கிடந்த சொம்பிலிருந்த கடைசி சொட்டு கூழும் மண்ணாகி மண்ணோடு ஐக்கியமானது. எல்லோருக்கும் நடுவில் கூனி குறுகி நிற்கிறான் மாரி. நாலு காய் விற்று பிழைத்தவன் தன்மானத்தையும் விற்க வேண்டிய நேரம். எந்த திக்கும் இடமளிக்கவில்லை அவன் நகர. மளிகை கடைக்காரரின் வியாபார மூளை அவரின் குரல் வழி ஓங்கியது. அவனது புறம்போக்கு குடிசையில் ஒரு மளிகை கடை முளைக்கப் போகிறது. மேலும் இரு எடுபிடிகள் கிடைத்தார்கள் மளிகை கடைக்காரருக்கு என்றான்.